Bismillah cars பேசுறோம். பிஸ்மில்லா கார்ஸ்ல ஷாப் வீடியோ போட்டு மொத்தம் இது அஞ்சாவது வண்டிங்க. நாலாவது வண்டி இப்போ வென்ட்டோ போயினுக்கு திருத்தணிக்கு திருத்தணிக்கு டெலிவரி கொடுத்தாங்க, போயின்னு இருக்காங்க. அதே மாதிரி வண்டி சூப்பரா இருந்துச்சு. டிஎன் டுவெண்ட்டி ஒன்னு டபுள் எழுபத்தி ரெண்டு ஜீரோ ஒன்பது. வீடியோ போட்ட மறுநாள் தர்காவுக்கு போறேன்னு நெல்லூர் தர்காவுக்கு இந்த வண்டியில தான் நான் போனேன். அறுநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் அப் அண்ட் டவுன் இந்த வண்டியில போய் வந்தேங்க. அந்த வண்டி வந்த மறுநாள் காலையிலே அட்வான்ஸ் ஆயிடுச்சு. மொத்தம் ஷாப் வீடியோ போட்டு அஞ்சாவது அடி ஐயா பார்த்தோன்னா பெரியவர், அவர் அப்பா, அவங்க பையன், மருமக எல்லாருமே வந்து சேர்ந்து ஃபேமிலியே சேர்ந்து வந்து வாங்குறாங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். இந்த புக்கு கொடுக்குறேன். அதே மாதிரி இந்த புக்கை என்கிட்ட திருப்பி கொடுக்குறாங்க. பேர் மாத்த ஒரு மாசத்துல பேர் மாறி அவர் வீட்டுக்கு புக்கு வீட்டுக்கு டெலிவரி ஆயிருங்க. இந்த புக் கொடுக்குறாங்க. அவனே கமெண்ட் சொல்லுவார், கேளுங்க. சரி வாங்க வாங்க ஐயா, எல்லாரும் வாங்க, அஞ்சு பேரும் வாங்க.
வாங்க.
இப்படி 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 எல்லாரும் பிடிங்க. பா நீயும் பிடிப்பா, பா பிடிப்பா. ஆ ம் ஆ பேசுப்பா.
அண்ணன் லைவ் வீடியோ போட்டு இருந்தாரு. போட்டோடனே வண்டி ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்தது. வந்து நேர்ல வந்து பார்த்தோம். வந்து நேர்ல வந்து பார்த்தோன்னே வண்டி நல்லா பிக்கப்லாம் நல்லா பக்காவா இருந்தது. இன்ஜின் கண்டிஷனும் நல்லா பக்கா இருந்தது. அண்ணன் சொன்ன மாதிரியே கொஞ்சம் ரேட்டு பேசி கொடுன்னு சொன்னா அதே தகுந்த மாதிரி அண்ணன் நல்லபடியா பேசி நம்மளுக்கு முடிச்சு கொடுத்தாரு. மன சந்தோஷமா இருந்திருக்கு.
ஏசிலாம் ஏசி
ஏசி எப்படி பாக்க? இன்ஜின் நல்லா இருக்கு.
ஏசிலாம் எல்லாம் பக்காவா இருக்கு, இன்ஜினும் பக்காவா இருக்கு.
என்ன ஊர்? விழுப்புரம் மாவட்டம்.
நாம வந்து விழுப்புரத்துல வந்திருக்கோம்.
சரிப்பா, நல்லபடியா வச்சுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. ஆ நல்லபடியா வச்சுங்க, சரிங்களா?
சந்தோஷமா வச்சுக்கணும்.
நன்றிங்க, நன்றி நன்றிங்க, நன்றி சார். நல்ல வண்டியா வட்டம். மறுபடியும் உங்களுக்கு சொல்றேன், இதே மாதிரி வட்டம் நான் கண்டிப்பா நான் சொல்றேன்.
கண்டிப்பா இதுல முடிச்சு முடிச்சு.
இல்ல சுத்தமா விடுறோம். நாங்க அஞ்சு வண்டி வியாபாரம் பண்ணிட்டேன். நேத்து வீடியோ போட்டு மறுநாள் இன்னைக்கு அஞ்சு வண்டிங்க. இதே இப்போ எக்ஸி ஃபைவ் ஒன்று டெலிவரி ஆயிடுச்சா, வென்டோ ஒன்று டெலிவரி ஆயிடுச்சா, இனோவா ஒன்று, மூணு ஒன்று டெலிவரி ஆயிடுச்சா, ரெண்டு வண்டி ஒன்று அட்வான்ஸ் ஆகி நிக்குது பின்னாடி. மொத்தம் அஞ்சு வண்டி தரமா கொடுப்போம், நம்பி வாங்க. நல்ல வண்டி எடுத்துப்பாங்க. லோ பட்ஜெட் ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு லோ பட்ஜெட்டுக்கு பீட்டு பாருங்க, நல்லா இருக்கு டீசல் வண்டி. அதே மாதிரி இண்டிகா பதினாறு சிங்கிள் ஓனர்ல இருக்கு, அப்டேட் பண்ணிட்டு இருக்கேன். வீடியோ பாருங்க. வேகனார் இருக்கு, அப்புறமா வந்து எட்டியாஸ் இருக்கு, ஐ டுவெண்ட்டி இருக்கு, டாடா ஜஸ்ட் இருக்கு, போலோ இருக்கு, விஸ்டா இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா டாடா ஜஸ்ட் இன்னொன்னு இருக்கு, டஸ்டர் இருக்கு, இனோவா இன்னொரு இனோவா அப்டேட்ல இருக்கு நம்மள்ட்ட, இன்னொரு இனோவா நம்மள்ட்ட அப்டேட்ல இருக்கு பாருங்க. அடுத்தது சுமோ இருக்குங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். சுத்தம் எல்லாம் வண்டி தர மாட்டேன். நம்பி வரீங்க, நல்ல வண்டி எடுத்து போறீங்க. செம குவாலிட்டில இருந்துச்சு. தர்கா அறுநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் போயிருந்தாங்க இந்த வண்டியில. நல்லபடியா போயிருந்தாங்க. ஒரு சின்ன ஒரு பிரச்சனை கூட இந்த வண்டியில இல்ல. அவ்வளவு நல்லபடியா போயிருந்தோம். சுத்தமான வண்டி, சுத்தமா இந்த வண்டி பக்கா கண்டிஷன். நம்பி வாங்க, நல்ல வண்டி எடுத்து போங்க. பிஸ்மில்லா நம்பர் உங்களுக்கு எப்பவுமே நல்ல பொருள் கொடுப்போம். நல்லா எல்லாம் வண்டி கொடுக்க மாட்டேங்க. பண்ணி எடுக்க போறாங்க. தரமா இருந்துச்சுங்க இனோவா. இது என்ன மாதிரி கலர் குவாலிட்டி தெரியுமா? வண்டி பக்கா கண்டிஷனுங்க. சரிங்க ஐயா, சந்தோஷமா போங்க. அடுத்த வண்டி கண்டிப்பா சிங்கிள் ஓனர்ல வட்டா நான் உங்களுக்கு கொடுக்குறேன். கண்டிப்பா தரேன் ஐயா உங்களுக்கு. சரி சரிங்க.
இதோ போயிட்டாங்கப்பா, போயிட்டாங்கப்பா. ஆ சரி, வண்டி தெளிவா இருந்துச்சுங்க, எடுத்துட்டாங்க. அடுத்த வண்டி நம்மகிட்ட இனோவா கேட்டிருக்காங்க. ஒரே ஓனர்ல இனோவா கேட்டிருக்காங்க. மறுபடியும் மறுபடியும் இன்னொரு ஓனர் வண்டி அவர் மருமக ஓனமா, மரும பிள்ளைக்கு மூணு மருமகளும் பையனும் எல்லாம் அவங்க அப்பா எல்லாம் ஃபேமிலியோட வந்து எடுத்தாங்க. தர பொருளை தரமா கொடுக்குறாங்க. வாய்க்கால் நல்லா இருக்கிறேன். நல்ல வண்டி, லோ பட்ஜெட் தாங்க கொடுத்தேன். சிங்கிள் ஓனர் இனோவா கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். கண்டிப்பா இது மாதிரி இனோவா மறுபடியும் வருமானம் எனக்கு தெரியாது. ரொம்ப நல்ல வண்டி வந்துச்சு. இதை கிளம்பிச்சுங்க, வண்டி கிளம்பிச்சுங்க. வேற வண்டிலாம் இருக்கு. வரீங்க, எப்படி வரீங்க? ஜம்முன்னு வரீங்க, ஜம்முன்னு ஒரு வண்டி எடுத்து போறீங்க. பிஸ்மில்லா நம்பி ஜம்முன்னு வரீங்க, நல்ல வண்டி எடுத்து போறீங்க. இந்த புகை தள்ளுறது எதுனா இருக்கா பாருங்க. என் வண்டியில அந்த வார்த்தைக்கே இடம் இல்லை. எப்படி இந்த புகை தள்ளுறது ஆயில் அடிக்கிற வார்த்தைக்கு பிஸ்மில்லா காசுல இடம் இல்லை. வண்டி கிளம்பிச்சு இனோவா. இன்னொரு இனோவா நம்மகிட்ட இருக்கு, வாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னு இனோவா இருக்கு. வீடியோ போட்டு குத்துனேக்க அஞ்சு வண்டி இடமே காலியாகி வந்துச்சு பாருங்க. அஞ்சு வண்டி வித்துட்டேன். நேர்ல வந்து பாருங்க. பிஸ்மில்லா காசு பாக்குறதாக ரொம்ப ரொம்ப நன்றிங்க.